ஒரு கழுதை மேலே நிறைய மூட்டையை வச்சு அனுப்புவாங்க.
ம்.
நான்லாம் ஸ்டார்டிங்கில் சபரிமலை போகும்போது பம்பா வழி போயிட்டு இருந்தேன்.
ம்.
அப்போல்லாம் கழுதையை பார்ப்பேன். இப்போல்லாம் புல்மேடு வழியில் போகிறேன்.
ம்.
சில ஒரு ஏழு வருஷமாக புல்மேடு பாதையில் போயிட்டுருக்கேன். 7ஆ 8ஆன்னு தெரில, 7-8 வருஷமாக புல்மேடு பாதையில் போயிட்டுருக்கேன்.
ம்.
ஆனால் இப்போ நீங்கள் கடகம் சொல்லும்போது அந்த கழுதை ஞாபகம் வருகிறது. பொதி சுமக்கும் ராசிங்க அது, பொதி சுமக்கும் லக்னம்.
எஸ். ம்.
கடகம் மாதிரி ஒரு சுமை தூக்கியை நீங்கள் பார்க்கவே முடியாது. எவ்வளோ அடித்தாலும் தாங்கி அதை அப்படியே அடிக்க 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 அது என்ன ஆகும்? இப்போ இரும்பு அடிக்க அடிக்க கத்தியாக மாறுது பாரு.
ஆமா.
தங்கத்தை அந்த வயிறை இதை அந்த அந்த பட்டையை தீட்ட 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 வைரமாக ஜொலிக்கும். அந்த மாதிரி கடகம் ஒரு சுமை தாங்கி அவங்களுக்கு ஏழுக்குரியன் வக்ரம் ஆயிட்டான்னு வச்சுக்கிங்களேன்.
ம்.
திருமண வாழ்க்கையில் தயவு செஞ்சு சொல்கிறேன், ரொம்ப பொறுமையாக முடிவெடுங்க.
ம்.
பார்த்தவொடனே ஐயோ இவ தான் என் தேவதைன்னு சொல்லி தாலியை கட்டா அப்புறம் மறுநாள் தான் தெரியும் அவசரப்பட்டு நம்ம முடிவு எடுத்துட்டோமே.
ஐயையோன்னு புலம்ப வேண்டியதுதான் சொல்றீங்க.
ஆமாம், ஏழுக்குரியன் வக்ரம் இல்லை.